தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசிக்கு பதில் நீங்கள் இட்லி அரிசி கூட சேர்க்கலாம். எந்த கப்பில் நாம் அரிசி அளக்கிறோமோ அதே கப்லேயே மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அளந்து எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பச்சைப்பயிறு, துவரம்பருப்பு, சாம்பார் பருப்பு, கடலைப்பருப்பு, பட்டாணி. இப்போது கம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் கம்புக்கு பதில் ராகி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த பொருள் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே கால் கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். உளுந்து கால் கப், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் கப் அளவுக்கு பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாமையும் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இப்போது எல்லா வகையான பருப்பையுமே நாம் அளந்து எடுத்தாச்சு. டெய்லியும் இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்டாம ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு ரெண்டுக்குமே இது சூப்பராக இருக்கும். இப்போது தண்ணி ஊற்றி நாம் மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துட்டு நாம் ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். எட்டு மணி நேரம் நல்லா ஊறினா தான் தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இப்போது ஒரு மூடி போட்டு எயிட் ஹவர்ஸ் ஊற விட்டுடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போது நாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கையில் வந்து இந்த மாதிரி உடச்சி பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அரைக்க முடியும். அதனால் எட்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போது நாம் பருப்பை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஒரு துண்டளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு நல்லா அரைக்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் எப்பவும் போல் தோசை மாவு அரைக்கிற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஒரு பவுலில் மாவை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தடவை அரைச்சிருக்கேன். பருப்பு நிறையா இருக்கிறதுனால நான் ரெண்டு பகுதியாக பிரித்து அரைச்சிருக்கேன். இப்போது மீதமுள்ள பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதையும் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரேதாக பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாவை நாம் அரைச்ச உடனேவே நம்ம தோசை சுடலாம். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருக்கும். நாம் இதை புளிக்க வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நம்ம எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கிறதுனால இது ரொம்பவே கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்கும். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போடுறதுக்கு முன்னாடி பாதி மாவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது அவ்வளோதான், தோசை மாவு நல்லா தயாராகிடுச்சு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ஒரு துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது தோசை ஊற்றலாம். தோசை நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராக வரும். இப்போது உங்களுக்கு எந்த சைஸில் தோசை வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டுட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விட்டுடலாம். அப்போது நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வெந்து வரும். இப்போது தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போது எடுத்துடலாம். சூப்பரான Multigrain dosa தயாராகிடுச்சு. சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. வளர்கிற குழந்தைங்களுக்கு புரோட்டீன் சத்து நிறைந்த தோசை இது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரவே சாப்பிட்லாம். ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் எல்லா வகையான பருப்பையுமே சேர்த்து நம்ம பண்ணியிருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த தோசை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட், நைட் டின்னர் இது ரெண்டுக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ப்ரோட்டீன்ஸும் கிடைக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை கூட நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம்.